உங்கள் முடிவில் தீர்க்கமாக இருக்க. உரையாலுலக முடிவுறும் முடிவிலார். உரையாமை காணப்படும். குறள் எண் அறுநூற்று அறுபத்தாறு. அர்த்தம்: முடிவில்லாதவரின் செயல் உரையால் முடியும். ஆனால் திடமான முடிவுடையவரின் செயல்களை யாராலும் அழிக்க முடியாது. தாமரைபுரம் என்ற கிராமத்தில் தங்கதுரை என்ற விவசாயி ஒன்று மட்டுமே கனவாகக் கொண்டிருந்தான், தனது நிலத்தை பசுமையாக மாற்ற வேண்டும். மழையின்மையால் பயிர்கள் வாடியபோது கிராமத்தினர் அவனை நையாண்டி செய்தனர். ஆனால் தங்கதுரை ஒருபோதும் யோசிக்கவில்லை. நான் முடிவு எடுத்திருக்கிறேன் என்று வலிமையுடன் செயல்பட்டான். தடைகளை மீறி அவன் உழைத்தான், நிலத்தை கேணிகள் தோண்டு புதுப்பித்தான். சிலர் அவனை சிரித்தாலும் அவன் தன்னம்பிக்கையோடு அயராது நீளும் முயற்சியில் வெற்றி கண்டான். ஒரு வருடம் கழித்து தன்னுடைய கனவான பசுமை வயல்களை உருவாக்கி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினான். அவன் கூறியது, ஒரு திடமான முடிவு மட்டுமே வெற்றிக்கு வழிகாட்டும் என நானும் திருக்குறளும் கற்றுக் கொடுத்தது. யுவ வீரர்கள் திடமாக முன்னெடுக்கும் முடிவுகள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். சாதனையின் கதைகள் உங்கள் கொள்கைகளிடமிருந்து தொடங்கும். In the village of Thamaraipuram, Thangadurai, a determined farmer, overcomes skepticism and drought to transform his barren land into a lush green field through steadfast resolve and hard work, illustrating the power of commitment and dreams.